இப்போ இந்த வரலட்சுமி விரதம் செய்கிறவங்க வந்துட்டு அதை கண்டினியூட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது பின்னாடி காரணம் இருக்கா மேம்? ஏன்னா அஷ்டலக்ஷ்மியும் அன்னைக்கு வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வரம் கொடுப்பாங்க. தனலக்ஷ்மினா தனம் கொடுப்பாங்க, கல்வி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் பணம் தான் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களும் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியும்?
வரலட்சுமி விரதம் வந்து முதல்ல குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். அப்புறம் கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது, பணவரவு இருக்கும். குடும்ப ஒற்றுமைன்னும் போது எல்லாமே கிடச்சிடுவாங்க, படிப்புலேருந்து எல்லாமே கிடைக்கும். ஏன் வந்து ஒரு முறை பண்ணிட்டு இன்னொரு முறை விடக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, கண்டினியூட்டி கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் நம்மளுடைய மன தைரியம் அங்கே முக்கியமாக தேவை. நமக்கு நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா பண்ணணும். நான் இப்போ அடுத்தவங்க பண்ணுறாங்கன்றதுக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் என்னால் பண்ண முடியல அப்படின்னு விடக்கூடாது. ஸோ முன்னாடியே நீங்கள் ஒரு வருடம் 3 வருடம் சிம்பிளாகவே பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் என்னால் முடியணும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தெரியுங்களா, நம்ம பூஜை பண்ணுறது முக்கியம் இல்லை, நம்ம வந்து தாயாருக்கு அலங்காரம் பண்ணுறதெல்லாம் முக்கியம்தான். ஆனால் அதெல்லாம் விட அதிகம் நமக்கு பலன் எங்கே கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரையாவது வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு அங்கே இருக்கிறதுலையே பலன் அதிகமாக கொடுக்கும். லக்ஷ்மியோட முழு நமக்கு பலன், லக்ஷ்மியோட முழு அருள் கிடைக்கணும்னா இதுதான் ஃபஸ்ட்டு.